யாழில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்படலாம், அதாவது முன்னாள் அமைச்சர் daglas devananda கைது செய்யப்படலாம் என்கின்ற ஊகத்தை சுமந்திரன் அவர்கள் வெளியிட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. என்ன நடந்தது, மகேஸ்வரி நிதியத்தின் பின்னணி என்ன, இவை தொடர்பாக இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து தற்பொழுது பல கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. முன்னாள் முதலமைச்சர், அது தவிர முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், அதனை தாண்டி பல அரசியல்வாதிகள் அடுத்தடுத்து தொடர்ந்து கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான தகவல்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் கிழக்கு மாகாணத்தில் முன்னாள் ராஜாங்க அமைச்சரான சிவநேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சரான வியாழேந்திரன் ஆகியோர் கைது செய்யப்படுகிறார்கள். அதன் அடிப்படையில் வியாழேந்திரன் அவர்கள் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் பிள்ளையான் அவர்கள் தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் வாயை திறந்து முக்கிய புள்ளிகள் தொடர்பான வாக்குமூலங்களை வழங்கியிருப்பதாக அரசாங்கத்தின் சார்பான ஊடகங்களில் செய்திகள் வெளியாகிக் கொண்டிருப்பதாக சுமந்திரன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவ்வாறான பின்னணியில் தான் daglas devananda அவர்களும் கைது செய்யப்படலாம் என்கின்ற ஊகத்தை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் வெளியிட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மகேஸ்வரி நிதியம் தொடர்பாக ஏற்கனவே முறைப்பாடுகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த மகேஸ்வரி நிதியத்தின் ஊடாக இடம்பெற்ற ஊழல்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்டதன் பின்னர் முன்னாள் அமைச்சரான daglas devananda அவர்கள் கைது செய்யப்படலாம் என்கின்ற ஊகத்தை சுமந்திரன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இந்த மகேஸ்வரி நிதியத்தின் ஊடாக கடந்த 1996ஆம் ஆண்டு முதல் வடமராட்சி கிழக்கு கரையோர பிரதேசங்களில் மணல் அகழ்வு அல்லது மணல் கொள்ளை இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அதற்கு பின்னணியிலே மாறி மாறி தொடர்ந்து பதவியில் இருந்து வந்த முன்னாள் அமைச்சரான daglas devananda அவர்கள் இது பின்னணியில் இருக்கின்றார் என்கின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் அவர் கைது செய்யப்படலாம் என்கின்ற அடிப்படையிலே சுமந்திரன் அவர்கள் கருத்து தெரிவித்திருப்பதாக தற்பொழுது வெளியாகி இருக்கின்ற ஊடக செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது தவிர கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் ஊழல் ஒழிப்பு துறைக்கு பொறுப்பாக anura kumara dissanayake அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது அவர் ஜனாதிபதியாக இருக்கின்றார். எனவே இது தொடர்பாக ஏற்கனவே முறைப்பாடுகளும் கொடுக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் விசாரணை செய்ததன் பின்னர் அவர் கைது செய்யப்படலாம் என்று மேலும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே முன்னாள் அமைச்சர் daglas devananda அவர்கள் கைதாவாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் தற்பொழுது அனைத்து ஊழல் மோசடிகள் தொடர்பாகவும் விசாரிக்கப்பட்டு வருகின்றது. அடுத்தடுத்து கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே கொலை செய்திருந்தால் அதன் பின்னர் daglas devananda இருந்தார் என்பது உறுதி செய்யப்பட்டிருந்தால் அவரும் கைது செய்யப்படுவார். தொடர்ந்து இவ்வாறான அதிரடிகளை அன்று அரசு நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கின்றது. இந்த நிலையில்தான் பல அரசியல்வாதிகள் தற்பொழுது அச்சத்தில் இருக்கின்றார்கள். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விடயங்களில் அவர்கள் மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது தொடர்பாக ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே முன்னாள் அரசியல்வாதிகள் தொடர்பாக, அதாவது பல பேர் தொடர்பாக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அனைத்து விடயங்களுமே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டால் அதன் எதிரொலியாக பலர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே கடந்த காலங்களில் பதவியில் இருந்த பலர் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டிய சூழல் தான் இருக்கும். எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சார்பாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட கருத்து தான் பல அரசியல்வாதிகளின் முகவரியாக சிறைச்சாலை அமையும் என்பது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.